Hi guys, வணக்கம். ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு புது வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடையில் வாங்கின கோகோ பீட் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணி நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் ஆகட்டும் சரி, நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலயும் சரி, நம்ம ஒரு மணி பிளான்ட் வந்து டேபிளில் வைப்போம். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்கும். அண்ட் நிறைய பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கார்டன்காண்டி கோகோ பீட் நம்ம கடையில் வாங்கியிருப்போம். பட் ஆனால் அது எப்படி யூஸ் பண்ண தெரியாமல் நம்ம யோசிச்சுட்டே இருந்திருப்போம். ஸ்டார்டிங்கில் எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. கோகோ பீட்னா ஜஸ்ட் தண்ணியில் ஊற போட்டால் அது பெருசாகும், அதை அப்படியே நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிருந்தேன். இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதே நான் கற்றுக்கிட்டேன். ஸோ கற்றுக்கிட்ட விஷயத்தை ஷேர் பண்ணுறது தான் இந்த வீடியோ. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கோகோ பீட்டை ஃபஸ்ட் ஹைட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் வந்து பண்ணி முடிக்கணும். ஹைட்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம உடம்புல டெய்லி நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நல்லா ஹைட்ரேட்டாக உடம்பு வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாங்கிட்டு வந்த அந்த கோகோ பீட்டை வந்து ஒரு பெரிய பக்கெட் சூஸ் பண்ணிவிட்டு அந்த கோகோ பீட்டை அப்படியே நம்ம தண்ணியில் போட்டுருங்க. அந்த தண்ணி ஊற்றும் போது தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அந்த தண்ணி ஊற்றும் போது ஸ்லோவாக நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. அது நல்லாவே வந்து பெருசாகிட்டே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் விட்டுறணும். எதுக்காண்டி ஒரு மணி நேரம் விடுறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம நர்சரியில் வாங்குகிற இந்த கோகோ பீட்டில் வந்து செலைனிட்டி, அதாவது உப்புத்தன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது குறைக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறோம். ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் நல்லா நீங்கள் கையை விட்டு கிண்டி பாருங்கள். நல்லாவே வந்து ஒரு எக்ஸ் நல்லா அடர்த்தியாக இருக்கும் அதை உள்ள கோகோ பீட் வந்து. அதுக்கப்புறமா உங்கள் கையை யூஸ் பண்ணிவிட்டு அந்த கோகோ பீட்லேருந்து தண்ணியை எல்லாத்தையுமே பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த பிழிஞ்ச தண்ணியை வந்து நீங்கள் தனியாக நீங்கள் வேறு ஒரு இதில் வச்சுக்கோங்க, சேகரித்து வச்சுருங்க. நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த அந்த கோகோ பீட்டை தனியாக நீங்கள் எடுத்து சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மித்த செடிகளுக்கு நீங்கள் தரவே கூடாது. ஏன்னா அதில் வந்து உப்புத்தன்மை இருக்கிறதுனால செடிகளுக்கு கொடுத்தா அப்படின்னா அந்த செடி வளராமல் போயிடும். ஸோ அதை நீங்கள் வந்து த செடிகள் இல்லாத இடத்துல நீங்கள் அதை கீழே கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சேகரித்து வச்சுருந்த அந்த தேங்காய் நாரெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வெயிலில் நல்லா காய போட்டுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. அரை மணி நேரம் ஒருக்க இந்த மாதிரி நாலு தடவை நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லாவே வந்து காஞ்சிரும். காஞ்சி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் செடிகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது நான் எதுக்கு ப அது நான் வந்து இப்போ ஒரு டெமோவே காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நிறையா வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, கா எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்க்கலாம். மணி பிளான்ட் வந்து டேபிளில் வச்சுருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக இந்த மணி பிளான்ட் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கும். அதுக்காண்டி நம்ம மணி பிளான்ட் வந்து ஒரு சின்ன தொட்டியில் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோகோ பீட் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கோகோ பீட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால முதல்ல தண்ணியை நல்லா தக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு, அதுக்கு வாட்டர் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி வந்து இதுக்கு ரொம்ப அதிகம். அதாவது நம்ம சாயில் மிக்ஸ் பண்ணும்போது இதை மிக்ஸ் பண்ணுறதுனால, இந்த கோகோ பீட்டை மிக்ஸ் பண்ணுறதுனால தண்ணியை நல்லா தக்க வச்சுக்கிறோம். சம்மர் டைம்ஸில் நீங்கள் ஒரு டைம் நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதும், ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாவே தாங்கும். செடிக்கு எப்போ தண்ணி தேவையோ ஆட்டோமேட்டிக்காக இது சப்ளை பண்ணிடும். இதில் வந்து நல்லா ஒரு குட் ஏரியேஷன் இருக்குது. அதாவது நம்ம செடியோட ரூட்டுக்கே வந்து டேரெக்டாக ஆக்சிஜன் கொண்டு போய் சேர்த்துரும். செடியுமே நல்லா பெருசாக ஆரோக்கியமாக வளரும். அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் பண்ணி முடித்து நம்ம கோகோ பீட் சேர்க்கறதுனால பிஹெச் வேல்யூ வந்து நியூட்ரலாக இருக்கும். இதனால் மண்ணில் வந்து நன்மை தரும் பாக்டீரியல் எல்லாமே வந்து பாக்டீரியா வந்து நல்லா வளரும். இதை நல்லா நீங்கள் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த ரேஷியோவில் கொடுத்தேன் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கோகோ பீட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா முப்பது பர்சன்டேஜ் வீட்டில் இருக்கிற மண் இல்லை தோட்டத்து மண் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் அதை போட்டுக்கலாம். இருபது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கம்போஸ்ட் ஆட் பண்ணணும். என்கிட்ட கம்போஸ்ட் எதுவுமே இப்போதைக்கு நான் செய்யாததுனால ஆட்டு எரு இருந்துச்சு. ஆட்டு எருனாலே நம்ம ஞாபகம் வர வேண்டியது N P K, nitrogen, phosphorus and potassium. இது எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி ஒரே இருக்கிற ஃபெர்டிலைசர் ஆட்டு எரு உரம் தான். இந்த ஆட்டு எரு உரம் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா ஒரு வேளை வெயிலில் காய வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பவுடர் ஃபார்மில் நீங்கள் செங்கலை வச்சு இது பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இதில் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா சேர்த்துட்டு அதில் வந்து எந்த ஒரு தொட்டி இருந்தாலும் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் இந்த கட்டிங்ஸை வந்து நான் வச்சுட்டேன். இந்த கட்டிங்ஸ் நல்லா நீங்கள் பிளான் பண்ணி முடிச்சக்கப்புறமா நீங்கள் வெயில் படாத இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. டெய்லியும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி கொடுத்தாலே போதும். ஸோ நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இதுக்கு வந்து சன்லைட் டேரெக்டாக இது மேலே படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு பிரைட்டான ஸ்பாட்டில் நீங்கள் வைங்க, நல்லா வளர்ந்துடும். கொஞ்சம் வளர்ந்தக்கப்புறமா நீங்கள் ஒர்க் ஸ்டேஷனில் உங்கள் டேபிளில் போய் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா எக்கோ ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்ன உரம் எல்லாமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். ஸோ டைம் இருந்தது அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட நான் லிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் போட்டிருந்தேன். இப்போ எனக்கு எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆச்சுனால நான் இதிலலாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அண்ட் வீடியோ எடுத்து வச்சுட்டு அடுத்த வாய்ஸ் கொடுக்குறதுக்கு டைம் இல்லை. மேபி அடுத்த வர நாள் எல்லாத்துலேயுமே நான் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தாராளமாக அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன்.
I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், நன்றி.